அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. மேட்டூர் தாலுகா மேச்சேரி அருகே வெள்ளாளப்பட்டி எனும் கிராமத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆதரவற்ற மக்களுக்கு அருட்பெருஞ்சோதி சன்மார்க்க மிஷன் ட்ரஸ்ட் நடமாடும் சத்திய தர்மசாலை வழியாக சுமார் எண்பது பேர் வரை மதிய உணவு அளித்து வருகிறார்கள்.
ரெண்டாயிரத்தி வந்து பத்தில் ஆரம்பிச்சது. தொடர்ந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது வந்து நாற்பது, படிப்படியாக வருஷத்துக்கு பத்து பத்தாக வந்து வந்துட்டு இப்போ எழுபத்தி எழுபத்தி ஏழு போயிட்டுருக்குது. அதாவது தேர்வு பண்ணி ஒரு ஊரில் கேட்டு அங்கே வந்து முடியாதவங்களுக்கு இது மாதிரி உடல் ஊனமாக இருக்கிறவங்க மட்டும் ஒரு இருபது பேருக்கு தரோம். மனநல பாதிக்கப்பட்டவங்க வந்து மல்லிவனத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க கோயில்கள் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு பேர் தரோம். அதெல்லாம் யாருமே ஆதரவு இல்லாமல் நடக்க மாட்டாத, அல்ல கீழே விழுந்து அடிபட்டு கை கால் வந்து நடக்க மாட்டாத கட்டோட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பதினஞ்சு பேர் தரோம். அது மாதிரி அதுவும் இல்லாத வந்து அதாவது கல்யாணம் ஆகாத இருந்து ஆணும் பெண்ணும் அவங்க வந்து முடியாத போகும்போது இங்கே யாரும் ஆதரவு இல்லை. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களும் கட்டில் மேலே ஏற்ற முடியாதவங்களுக்கு அங்கே தேவையெல்லாம் விசாரித்து உண்மையிலேயே அவங்க இது இல்லை இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா ஒருத்தருக்கு மட்டும் தொடர்ந்து ம மதியான சாப்பாடு மட்டும் பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்கு சாப்பாடு போயிடும். இது மாதிரி தொடர்ந்து பதினஞ்சாவது ஆண்டு நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து என்னென்னா எல்லாம் பொதுமக்களுடைய சார்பில் தான் நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் பொண்ணு நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம், சேவையாக பண்ணுறோம். அதேமாதிரி வந்து இதில் இந்த வள்ளலாருடைய ம சார்பில் வந்து அந்த மடத்தில் வந்து இங்கே ஒரு பத்து உறுப்பினர் இருக்கிறாங்க. அவங்க மூலியமாகவும் கொஞ்சம் அரிசி, பருப்பு, எண்ணெய் அல்லது பணமாகவோ வாங்கி கொடுக்குறாங்க.